ஈரோடு திருப்பூர் இடையே ஓடும் ரயிலில் மதுபோதையில் பயணிகளை தகாத வார்த்தைகளால் திட்டியும் அடாவடியிலும் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் துரைராஜ் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். துரைராஜ், விவரங்கள்.
வணக்கம் அமருத். கடந்த சனிக்கிழமை இரவு வந்து சென்னையிலிருந்து ஆலப்புழா சென்ற ரயில்ல வந்து கோவையைச் சேர்ந்த ரமா தனது கை குழந்தைகளுடனும் மேலும் அவர்களது உறவினர்களோடும் வந்து ரயில பயணித்தாங்க. அந்த சூழ்நிலையில ஈரோட்டில் ஏறின இளைஞர்கள் சுமார் நான்கு பேர் வந்து அங்க அந்த ரயில் பெட்டியில வந்து ரகளையில ஈடுபட்டுட்டு வந்திருக்காங்க. இதை தட்டி கேட்ட ரமா மற்றும் அவரது உறவினர் ஒருவரையும் தாக்க முற்பட்டு தகாத வார்த்தைகளில் பேசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து ரமா வந்து போத்தனூர் ரயில்வே போலீஸ்ல புகார் கொடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து அவர்கள் திருப்பூர் வடக்கு போலீசாரின் உதவியை நாடிய நாடினார். அவர்களின் உதவியுடன் நேற்று வந்து பவன் மற்றும் அசோக்குமார் என்ற இருவரை கைது செய்திருந்தனர். அவர்களிடம் விசாரணை செய்த போது மேலும் அவர்களுடன் வந்த சுடலைராஜ் மற்றும் கரண் என்ற இருவரை இன்று திருப்பூர் வடக்கு போலீசாரின் உதவியுடன் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமருத்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி துரைராஜ்.